அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஆன்மநேய உறவுகள் அனைவருக்கும் வந்தனம். இந்த காணொளியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வருடம் மே மாதம் நம்ம இமயமலை பயணம் செய்ய போகிறோம். அந்த இமயமலை பயணத்தில் ஹரித்துவார், ரிஷிகேஷ், ஆதி கைலாய பயணம் செய்கிறோம்.
அந்த ஆரம்பித்த முதல் நாளிலிருந்து கடைசி நாள் வரைக்கும் எந்தவித தொய்வும் இல்லாமல் நல்லபடியாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. தங்குற இடம், உணவு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னென்ன எப்படி நடக்கணும், குளிர்ச்சியான சூழ்நிலையை சமன்படுத்துறது இப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லபடியாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக தங்கும் இடமும் சாப்பாடும் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சுங்க. ஓம் பார்வத்து அந்த ஆதி கைலாஸ் இரண்டுமே ரொம்ப அற்புதமான பயணங்கய்யா. நீங்கள் அந்த 18,000 அடியில் போய் அந்த கைலாஸ் மலையை பார்த்து அந்த கௌரி குண்டில் அந்த இருக்கக்கூடிய தீர்த்தம் அதை பார்க்குறப்போ மனசு நெகிழ்ந்து போச்சுங்க. என் வாழ்க்கையில் இந்த நாள் வரைக்கும் இருந்திருக்கோம். ரொம்ப நாளாக ஆதி கைலாசை பார்க்கணுன்னு ஒரு இது. ஆதி கைலாஸ் அனுபவம் என்பது ஒரு அற்புதமான அனுபவம்.